அண்ணாமலை விமானம் ஏறியதுதான் பாஜகவில் அல்ற சில்ற ஆட்டம் தாங்க முடியல. பின்னணியில் இருக்கும் முக்கிய புள்ளி யார்? தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இங்கிலாந்தின் லண்டன் நகரில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலையில் சர்வதேச அரசியல் புத்தாய்வு படிப்பதற்காக லண்டன் சென்றுள்ளார். அண்ணாமலை லண்டனுக்கு விமானம் ஏறியதுதான் தாமசம். பாஜகவில் இருக்கும் அல்ற சில்லறைகள் ஆட்டம் அடடா டேய் இங்கிட்டு ஓரமாக போயிட்டு விளையாடுங்கடா என்று சொல்லும் அளவிற்கு காமெடிகள் அரங்கேறி வருகிறது. பொதுவாக தமிழக பாஜக சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய அளவில் அசைக்க முடியாத சக்தியாக இருந்து வருவதற்கு முக்கிய காரணம் பாஜகவில் எந்த ஒரு பொறுப்புக்கும் ஆசைப்படாமல் பாஜக ஆதரவாளராக செயல்பட்டு வரக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள்தான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் பாஜக ஆதரவாளர்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்பதால் தவறு யார் செய்தால் திமுக அதிமுக மட்டுமின்றி பாஜகவில் உயரிய பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு சமூக வலைதளம் மூலம் எதிர்ப்புகளை பதிவு செய்து வரக்கூடியவர்கள் பாஜக ஆதரவாளர்கள். அந்த வகையில் சமீபத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியது மிகப்பெரிய சர்ச்சையை பாஜகவில் ஏற்படுத்தியது. இதனால் பாஜக ஆதரவாளர்கள் சமூக வலைதளத்தில் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராக தங்கள் எதிர்ப்புகளை பதிவு செய்து வந்தனர். இந்த நிலையில் பாஜக உள்ளே உழைப்பால் திறமையால் முன்னேறியவர்கள் பலர். ஆனால் ஒரு சிலர் யாரை காக்கா பிடித்தால் காரியம் சாதிக்கலாம் என்று காக்கா பிடித்து பொறுப்புக்கு வந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்படி தமிழக தலைவர் அண்ணாமலைக்கு இருக்கும் மக்கள் மத்தியில் உள்ள செல்வாக்கை புரிந்து கொண்டு பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் அடிக்கடி புகைப்படம் எடுத்துக்கொண்டு பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் நெருக்கமாக இருப்பது போன்று காட்டிக்கொண்டு தங்களை வளர்த்து கொண்டவர்களில் சிலர் தற்பொழுது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஜிங் ஜக் ஜிங் ஜக் என்று ஜால்ரா அடித்து காக்கா பிடிக்க தொடங்கிவிட்டார்கள் என்கிற சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. எடப்பாடி குறித்து அண்ணாமலை பேசியதற்கு சம்பந்தமே இல்லாமல் எடப்பாடிக்கு ஆதரவாகவும் அண்ணாமலைக்கு எதிராகவும் பேசும் வகையில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய தமிழிசைக்கு எதிர்ப்பு தெரிவித்த பாஜக ஆதரவாளர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் கருத்து தெரிவித்த பாஜக இளைஞரணி நிர்வாகி தினேஷ் ரோடி இறுதியில் பாஜக ஆதரவாளர்களின் பதிலடியில் தாக்கு பிடிக்க முடியாமல் வடிவேல் நகைச்சுவை காமெடியில் வருவது போன்று ஐயோ தெரியாம செய்துவிட்டேன், உங்க வீட்டு பிள்ளையாக நினைத்து மன்னித்து விடுங்க என போட்ட பதிவை நீக்கிவிட்டார். மேலும் அரசியல்வாதி என்பவருக்கு சில அடிப்படை தகுதி வேண்டும். ஆனால் யாரோ ஒருவர் நீங்க மிகப்பெரிய அரசியல்வாதி என மனம் குளிரும்படி சொல்லிவிட்டு போனதை ஆழ் மனதில் பதிய வைத்து நம்மளும் அரசியல்வாதியாக ஃபார்ம் ஆகிட்டோம் என்று இது போன்று கருத்து தெரிவித்தால் இப்படித்தான் சம்மத்தியா வாங்கி கட்டி கொள்ள வேண்டும் என்பது பாஜக இளைஞரணி நிர்வாகி தினேஷ் ரோடிக்கு நடந்த சம்பவம் ஒரு உதாரணம். மேலும் வடிவேலு நகைச்சுவை காட்சிகளில் வருவது போன்று யோ அம்மா சத்தியமா நானும் ரவுடிதாயா என்பது போன்று நானும் அரசியல்வாதிதாயா என்று பல காமெடி ஸ்டாண்டப்புகளை தினேஷ் ரோடி போன்றவர்கள் செய்து வருவது அவ்வப்போது சீரியஸாக சென்று கொண்டிருக்கும் அரசியலிலும் கலகலப்பாக இருக்கிறது என பலரும் மகிழ்ச்சியாக கருத்து தெரிவித்து வருகிறார்கள். மேலும் தற்பொழுது அண்ணாமலை லண்டன் பயணத்திற்கு பின்பு திடீரென தினேஷ் ரோடி போன்றவர்கள் சர்ச்சையை ஏற்படுத்தும் விதத்தில் கருத்து தெரிவிப்பதும், அவருக்கு ஆதரவாக ஒரு நாலு ஐடியை உருவாக்கி, அதாவது தெலுங்கு சினிமாவில் நான் நெல்லூர், நான் காக்கிநாடா, நான் கடப்பா என பெரிய டான்கள் வருவது போன்று தினேஷ் ரோடிக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து வருவது, இந்த குழுவுக்கு பின்னால் ஒரு முக்கிய புள்ளி இருப்பதாக பகிரங்கமா பாஜக ஆதரவாளர்கள் அந்த முக்கிய புள்ளி பெயரை பதிவு செய்து வரும் நிலையில் இது குறித்து நமது குழுவினர் தகவலை சேகரித்து வருகிறார்கள். விரைவில் இது குறித்த பின்னணியில் யார் என்கிற முகத்திரை கிழிக்கப்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.